சிவகாசி அருகே இரண்டு பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஏராளமான அறைகள் தரைமட்டமாகியுள்ளன. ஆலைகள் பற்றி எரிவதால் மீட்பணியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிவிபத்தின் முதல் காட்சிகள் நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றை பார்க்கலாம்.
ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ வண்டியில நிக்கி, இங்க நிக்கி, எங்க? அந்த ரூமுக்கு முன்னாடி வந்துருப்போண்டா வந்துருப்போண்டா.
சிவகாசி அருகே இரண்டு பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஏராளமான அறைகள் தரைமட்டமாகியுள்ளன. ஆலைகள் பற்றி எரிவதால் மீட்புப் பணியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சிவகாசி எம் துரைசாமிபுரத்தில் குமரேசன் என்பவருக்கு சொந்தமான சிதம்பரம் ஃபயர் ஒர்க்ஸ் தொழிற்சாலை உள்ளது. இங்கு இன்று மதியம் ஒன்றரை மணி அளவில் திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் அங்கு தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக வைத்திருந்த ஏராளமான பட்டாசுகள் மற்றும் வெடி மருந்துகள் வெடித்தன. இதில் பட்டாசு ஆலையில் உள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட அறைகள் வெடித்து சிதறின. இங்கு ஏற்பட்ட வெடி விபத்தில் கிருஷ்ணசாமி ஃபயர் ஒர்க்ஸ் என்ற தொழிற்சாலைகளும் தீ பரவியது. இதில் அந்த தொழிற்சாலையிலும் தீப்பிடித்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் வைத்தியலிங்கம் தொலைபேசி வாயிலாக தரும் தகவல்களை கேட்கலாம்.
சிவகாசி அருகே எம் துரைசாமிபுரம் என்ற கிராமத்தில் குமரேசன் என்பவர் சொந்தமான சிதம்பரம் பட்டாசாலை இயங்கி வருது. சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட அறைகள் கொண்ட அந்த பட்டாசு தொழிற்சாலை நூறுக்கு மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர் பணிபுரிந்து வந்த நிலையில் இன்று மதியம் திடீரென மருந்து ஒன்றான ஒன்றுடன் ஒன்றாக ஏற்பட்டு தேன் சிறக பட்டாசு தயாரிக்கும் திடீர் வெடி வெடி விபத்தானது. இந்த வெடிச்சவுடன் பக்கத்தில் சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணசாமி என்ற பட்டாசு தொழிற்சாலை மேல் விழுந்து அங்கிருந்து கெமிக்கல் செட்டு திடீரென வெடிவிபத்தானது. தொடர்ச்சியாக இரண்டு பட்டாசாலை வெடிவிபத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ள நிகழ்ந்த சம்பவம் சிவகாசி இடையே வெறும் பரபரப்பு ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் என்ற பெயர் சிதம்பரம் பெயர் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப எத்தனை தொழிலாளர் உயிரிழந்திருக்காங்க, எத்தனை பேர் காயம் அடைந்திருக்காங்க என்பது இது பற்றி விவரம் தெரியவில்லை. மூன்று ஊரை சேர்ந்த தீயணைப்பு படை வீரர்கள் உள்ள தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உள்ள யாருமே செல்ல முடியாத அலையில் பத்து அறைகள் தரமட்டமாக இருந்து மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வெடிவிபத்து நடந்து கொண்டே இருப்பதால் தீ அணைக்கும் முயற்சியில் பெரும் தொய்வு ஏற்பட்டுள்ளது. சிவகாசி அந்த எம் துரைசாமி மற்றும் சுற்றிவிட்ட கிராமங்கள் சுமார் முப்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களில் உள்ள மக்கள் வந்து வேடிக்கை பார்க்க அளவுக்கு அதிகமாக கூடியிருப்பதால் தீயணைப்பு வண்டி மற்றும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் போக்குவரத்துக்கு பெரும் இடைஞ்சலாக ஏற்பட்டுள்ளது. இதை சமாளிக்க கூடுதலாக காவல்துறைகள் அதிகமாக ஒழுங்கு நடவடிக்கை ஈடுபடுவதற்காக அதிகமான காவல்துறை ஈடுபட்டு வருகின்றனர். மேலே கிருஷ்ணசாமி பயிர்வசில் வேற ஏதேனும் உயிர் சேதம் இருக்கிறதா என்பது அறியவே முடியாமல் இருக்கு. வருவாய்த்துறையினர் மாற்றி மாற்றி இங்கே அங்கே செல்ல சென்று கொண்டே இருப்பதால் இரண்டு இடத்திலுமே குறைஞ்சது இந்த பாதுகாப்பு பணிகள் அளவுக்கு அதிகமாக ஏற்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக தீயணைப்பு வீரர்கள் உள்ள செல்ல முடியாமல் அவலநிலை ஏற்பட்டு வருகிறது. தீ அணைக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றன. மேலும் உயிர் சேதம் பற்றி இன்னும் விவரம் தெரியவில்லை. சிவகாசி அருகே எம் துரைசாமிபுரம் என்ற கிராமத்தில்.
சிவகாசி அருகே இரண்டு பட்டாசு தொழிற்சாலைகளில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஏராளமான அறைகள் தரைமட்டமாகியுள்ளன. ஆலைகள் பற்றி எரிவதால் மீட்பு பணியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிவிபத்தின் முதல் காட்சிகள் நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றை பார்ப்போம்.
வந்திருப்பேன்டா வந்திருப்பேன்டா. வண்டி இருக்கு, வண்டி இருக்கு.
ஆமா ஆமா.
வண்டி இருக்கா? வண்டி இருக்கு. ஆ வண்டி நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி வந்திருப்பேன்டா வந்திருப்பேன்டா.
வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ, வண்டியில நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி. வந்துருக்கோண்டா, வந்துருக்கோண்டா. வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ, வண்டியில நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி. வந்துருக்கோண்டா, வந்துருக்கோண்டா. வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ, வண்டியில நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி. வந்துருக்கோண்டா, வந்துருக்கோண்டா. வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ, வண்டியில நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி. வந்துருக்கோண்டா, வந்துருக்கோண்டா. வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா. வண்டி இருக்கா? ஆ, வண்டியில நிக்கி, இந்த இங்க நிக்கி. எங்க? அந்த அந்த ரூமுக்கு முன்னாடி. வந்துருக்கோண்டா, வந்துருக்கோண்டா. வண்டி இருக்கு. வண்டி இருக்கு. ஆமா ஆமா.